Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் உங்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் உள்ளது என்பதை வெளிக்காட்டும் அசாதாரண அறிகுறிகள். பொதுவாக இரத்த அழுத்த பிரச்சினை அமைதியாக இருந்து ஆளை கொல்லும். அதிலும் உயர் இரத்த அழுத்தம்தான் மிகவும் மோசமானது. இதற்கு மக்களுக்கு பிரச்சனை இருந்தால் தென்படும் அறிகுறிகள் என்னவென்று சரியாக தெரியாமல் இருப்பதுதான் காரணம். உயர் இரத்த அழுத்தத்திற்கான அறிகுறிகள் பெரும்பாலும் சாதாரணமாக அன்றாடம் நாம் சந்திக்கும் ஓர் தலைவலி போன்ற சிறு பிரச்சனையாக இருப்பதால் பலரும் இதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அப்படியே விட்டுவிடுகின்றனர். இவ்வாறு இருந்தால் பின் உயர் இரத்த அழுத்தம் தீவிரமாகி கட்டுப்படுத்த முடியாமல் மாரடைப்பு, இதய செயலிழப்பு, சிறுநீரக செயலிழப்பு மற்றும் பக்கவாதம் போன்றவற்றால் உயிரை இழக்க நேரிடும். எனவே நாங்கள் உயர் இரத்த அழுத்தத்தின் சில சாதாரண அறிகுறிகளை தரப்போகின்றோம். அதை கேட்டு இனிமேல் அந்த அறிகுறிகள் தென்பட்டால் அவற்றை சாதாரணமாக எடுத்து விடாதீர்கள். மூக்கில் இரத்தம் வடிதல். திடீரென்று மூக்கில் இரத்தம் வழிகிறதா? இதுவரை உங்களுக்கு மூக்கிலிருந்து இரத்தம் வந்ததில்லையா? அப்படியெனில் சற்றும் தாமதிக்காமல் உடனே மருத்துவரை சந்தியுங்கள். ஏனெனில் உங்களுக்கு உயர் இரத்த அழுத்த பிரச்சனை இருக்க வாய்ப்புள்ளது. தலைவலி. இப்பிரச்சனையை கண்டிப்பாக 100% மக்கள் சந்திப்பார்கள். ஆனால் அந்த தலைவலி தினமும் ஏற்பட்டால் உயர் இரத்த அழுத்த பிரச்சனையால் மூளையில் ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது என்று அர்த்தம். எனவே உங்களுக்கு தலைவலி தினமும் தொடர்ந்து ஏற்பட்டால் உடனே மருத்துவரை சந்தியுங்கள். மூச்சு விடுவதில் சிரமம். சமீப காலமாக உங்களால் சரியாக மூச்சு விட முடியவில்லையா? அப்படியெனில் உடனே உஷாராகுங்கள். ஏனெனில் உயர் இரத்த அழுத்தத்தினால் இதயத்தில் வேலைப்பளு அதிகரித்து அதனால் சீராக இரத்தத்தை நுரையீரல் மற்றும் உடலில் மற்ற பாகங்களுக்கு செலுத்த முடியாமல் உள்ளது. தலைச்சுற்று மற்றும் மிகுந்த சோர்வு. நுரையீரலுக்கு போதிய அளவில் இரத்தம் கிடைக்காமல் மூளை மற்றும் உடலின் இதர பாகங்களுக்கு ஆக்சிஜன் கிடைக்காமல் போனால் உடலின் செயற்பாடு பாதிக்கப்பட்டு தலைச்சுற்றல் மற்றும் மிகுதியான சோர்வை சந்திக்க நேரிடும். எனவே உங்களுக்கு இப்பிரச்சனை இருந்தால் உடனே மருத்துவரை சந்தித்து சோதித்துக் கொள்ளுங்கள்.
பார்வை கோளாறு. உங்களுக்கு திடீரென்று பார்வையில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டுள்ளதா? எந்த ஒரு பொருளும் சரியாக தெரியவில்லையா? அனைத்தும் ஒரே விதமாக மங்கலாக தெரிகிறதா? அப்படியெனில் உங்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் இருக்க வாய்ப்புள்ளது. எனவே பார்வையில் பிரச்சனை சந்தித்தால் தாமதிக்காமல் உடனே மருத்துவரை சந்தியுங்கள். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் உங்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் உள்ளது என்பதை வெளிக்காட்டும் அசாதாரண அறிகுறிகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.